நம்மளுடைய பொருளை டெக்கரேட் பண்ணதை பார்த்துட்டு பக்கத்து வீட்டு தம்பி எனக்கும் பண்ணி கொடுங்கன்ட்டு பானை தூக்கிட்டு வந்துட்டு அப்படிங்க. இனி பண்ணாமல் இருக்க முடியுமாங்க? அவ்வளோதான், எல்லோரும் சேர்ந்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. பார்த்திங்கன்னா இது பழைய selavupetti, எங்கள் அம்மத்தாவோட அம்மத்தாவுதுங்க. அது வேஸ்ட்டு ஆகாதுன்னு ஓரமாக வச்சுருந்தாங்க. நானுமே முன்னாடியெல்லாம் பார்த்துட்டு அது வேஸ்ட்டுன்னு தான் கண்டுக்கல. அதுக்கப்புறம் ரொம்பவும் பிடிச்சி போச்சு. சரி எடுத்துகிட்டு வந்து அழகுபடுத்தி தான் பார்ப்போமேன்னு எடுத்துகிட்டு வந்து அழகுபடுத்தியாச்சுங்க. அழகுபடுத்துனதுக்கப்புறம் ரொம்ப ஜம்முன்னு இருந்துச்சுங்க. உள்ளேயெல்லாம் வந்து பெயிண்ட் பண்ணலங்க, ஏன்னா திங்ஸ் போட்டு வச்சோம்னா அந்த பெயிண்ட் ஏதாவது ஆகும்ன்ட்டு உள்ளே பண்ணல, வெளியில் மட்டும் பண்ணி வச்சுக்கிட்டேன். ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. உங்களுக்கும் இந்த selavupetti பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா வந்து பழசுக்கு நிகர் எதுவும் இல்லைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது எல்லாமே இப்போ trending ஆகி வந்துட்டுருக்கு. அது மாதிரி தாங்க எங்கள் அம்மத்தாவும். எங்கள் அம்மத்தா எங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு பெரிய பொக்கிஷம். எல்லா அம்மத்தாவுமே அப்படி தாங்க பேத்திகளுக்கு.